Hello viewers, நண்பா base, welcome to Vijay movie talk, welcome to another video. Last 2 நாளாக வீடியோ போட முடியல, because பயங்கர ஒர்க்கு, ஸோ மிஸ் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நான் எல்லாத்தையும் மீறி பிஸியாக இருந்தாலும் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா அதில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா தளபதி பற்றி ஏதாவது ஃபால்ஸ் நியூஸ் வந்துச்சுன்னா, இல்லை மீடியாவில் வந்து அவரை பற்றி பேசினா வியூஸ் வருன்றதுக்காக இஷ்டத்துக்காக பேசியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்துச்சுன்னா அது வந்து உண்மை இருக்கா இல்லையா அப்படின்றது கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு உங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறத வந்து என்னுடைய ஒரு முக்கியமான வேலையாக வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தளபதி அவர்கள் வந்து இந்த 10th +2 மாணவர்களுக்கு பரிசு கொடுக்கும் விழா, அது ஒன்று. அது ஊக்கத்தொகை கொடுக்கும் விழா, அது ஒன்று. ப்ளஸ் இன்னொன்று ஒரு விஷயம் ஒன்று இப்போ மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு, சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக நோட்டிஃபிகேஷன் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என் வீடியோ ரீச் ஆகும். ஸோ அதனால் அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் அண்ட் லைக்ஸ் போடுங்க அண்ட் கமெண்ட்டையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த பரிசு, அதாவது ஊக்கத்தொகை வழங்கும் விழா பற்றி நம்ம பேசுவோம். ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், போன வருடம் மாதிரி இந்த வருடமும் வந்து தளபதி அவர்கள் வந்து 10th and +2 மாணவர்கள் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த ரெண்டு இடத்துல இருந்தும் முதல் 3 மதிப்பெண் எடுத்தவங்களை வந்து கூப்பிட்டு அவங்கள வந்து கௌரவிக்கிறது தான் வந்து போன வருடம் நடிகராக திரு விஜய் அவர்கள் வந்து செய்தார். ஸோ இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகம், ஓகேங்களா, அதோடைய கட்சி தலைவராக வந்து அந்த ஒரு விஷயத்தை நடத்த போகிறாரு. ஸோ இது வந்து பிறந்த நாளுக்கு முன்னாடியே செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ June 4 election result வந்ததுக்கப்புறமா இது செய்வார்னு நான் நினைக்கிறேன். ஆனால் போன வருடம் அவர் செஞ்சிருந்தாலும் பர்சனலாக தளபதி அவர்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் நின்னதாக இருக்கலாம். அவர் வந்து ரொம்ப டயர்டாகிட்டு ப்ளஸ் இருந்தாலும் மாணவர்கள்ட்ட பேசினதாக இருக்கலாம். ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ஒவ்வொரு கிட்ஸும் ஸ்டேஜில் ஏறி வரும்போது அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறது, மற்ற விஷயங்கள் பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இந்த வருடம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிற்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லார் மனசுலேயும் இருக்குது. ப்ளஸ் போன வருஷம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனதுக்கு அப்புறமா நிறைய மீடியாவிலேருந்தும் சரி நிறைய இடத்துல இருந்தும் இல்லை நாங்கள் தான் இந்த இடத்துல முதல் மதிப்பெண் அப்படின்ற மாதிரி சில பேர்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது, பொய் அதில் இருக்குது அப்படின்றத நம்ம உள்ள நுழைஞ்சு ஆராய வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறதே பெரிய விஷயம். அதில் வந்து குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க, குறை கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அதனால் அவங்கள பற்றி நம்ம கண்டுக்கவே வேண்டாம். பட் இந்த வாட்டி இருந்தாலும் அதில் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும் கிளியராக இருக்குது. அது தளபதி அவர்கள் எடுத்து. ஏன்னா உண்மையாலுமே அவங்க தான் அந்த முதல் 3 இடத்தை அந்த மாநிலத்தில் பிடிச்சிருக்காங்களே. ஏன்னா மொத்தம் 234 தொகுதியிலேருந்து எடுக்கிறாப்புல. ஸோ 234 தொகுதியிலேருந்து எடுக்கும்போது ஒவ்வொரு தொகுதியிலும் இந்த 3 பேர் தான் எடுத்திருக்காங்களா அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சு அவங்களுக்கான அந்த பரிசளிப்பு பணத்தை வந்து அவங்களுக்கு அக்கௌண்ட் இல்லைன்னா அவங்க பேரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதிலேயே போடுற மாதிரிலாம் சில திட்டங்கள் வச்சுருக்கிறதாகவும், அதை வந்து இன்னும் அவங்க பேரண்ட்ஸ் சைடில் பேக்ரவுண்ட் செக்கிங், பேங்க் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் வாங்கி வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களையும் வந்து நிறைய அவருடைய கட்சியை சார்ந்த நபர்களுக்கு தெரிவிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்களாக இருக்கலாம், சில மற்ற அவருக்கு கீழ் நிலையில் இருக்க மற்றவங்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் மீறி இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு லிங்க் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி மீடியாக்களில் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தளபதியோடைய தவெக ஓகே அந்த வெற்றி கழகத்தின் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இருந்தால் அதோடைய ட்விட்டர் பக்கத்தில் அதற்கான பதிவுகள் இருக்கும். நான் இப்போ ரீசெண்டாக செக் பண்ணி பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு லிங்க்கும் அந்த ட்விட்டர் பக்கத்தில் இது வரைக்கும் வரல. லாஸ்ட்டாக அவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இவர் பன்னீர்செல்வத்துக்கு பழனிசாமிக்கோ வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்கார். அவ்வளோதான் அதில் இருக்குது. ஸோ அதுக்கு மேலே இந்த மாதிரி லிங்க் எதுவும் கொடுத்து அதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரா நான் டவுட்டாக இருக்கேன். ஏன்னா அதை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த லிங்க்கில் வந்து அப்போ யார் வேணால் போய் ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ அதில் வந்து அவங்களுடைய பதிவேடை ஏற்றி அதை வெரிஃபை பண்ணி அதுலேருந்து கொண்டு வர்றது அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு பணியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் ஓவராலாக அந்த மாநிலத்தில் அந்த தொகுதியில் யார் எடுத்திருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அதற்கேற்ற மாதிரி செய்வாங்க அப்படின்றது வந்து நான் இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஸோ அதனால் அந்த வேலை அப்படியே போயிட்டுருக்கு. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக ஒரு விஷயம் வந்து 2 நாளாக சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கு. அதை பற்றி நான் தனியாக வீடியோவே போடணும், ஏன்னா அது அவ்வளோ பெரிய டாப்பிக்கு. பட் இருந்தாலும் அந்த டாபிக் அந்த அவ்வளோ பெரிய வீடியோலையும் ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து சொல்லும்போது தளபதியோடைய விஷயத்தை இன்க்ளூட் பண்ணி பேசுறதுனால தான் இந்த ஒரு சின்ன பதில் மட்டும் அவங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். அவங்க வேறு யாரும் இல்லை, Suchitra, பாடகி Suchitra அவர்கள். ஓகேங்களா? அவங்கள பற்றின நியூஸ் நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு தனி வீடியோவே போடணும், அவ்வளோ இருக்குது அவங்கள பற்றி பேசுகிறதுக்கு. ஏன்னா சுச்சி லீக்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி பயங்கர ட்ரெண்டிங், பயங்கர ஃபேமஸ் ஆகிருந்துச்சு. ஸோ அதற்கு முழு காரணமும் இவங்க தான், மீடியாவில் வந்து வெளியில் வந்ததுக்கு வச்சதுக்கு. ஸோ அதுக்கப்புறமா ரொம்ப சைலண்ட்டாக இருந்தவங்க திடீர்னு இப்போ வயலண்ட்டாக நிறையா விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டயத்துக்கும் இந்த டயத்துக்கும் இடைப்பட்ட காலங்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஏது பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு யாரும் கேட்பதற்கே முதல்ல அதுக்கு ஆட்கள் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன பேசுகிறாங்கன்றதை கேட்பதற்கு மட்டும்தான் மீடியா இருக்குது. ஸோ நம்ம தமிழகத்தில் வந்து ஊடகம்னு ஒன்று இருக்கிறதே ஏதோ ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியாக தமிழ்நாட்டில் நடக்கும்போது அதை மறைப்பதற்கு சில விஷயங்கள் வந்து ஏற்படுத்தப்படும். அப்படிப்பட்ட ஒரு சில ஏற்படுத்தப்பட்ட விஷயங்களாக தான் நான் சில விஷயங்கள்லாம் பார்ப்பேன். இவர்களையும் நான் அப்படி தான் பார்க்குறேன். ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம முழுசாக பார்ப்போம். பட் இருந்தாலும் அந்த வீடியோவில் அவங்க வந்து ஒரு பெரிய பெரிய நடிகர்களையும் ஓகேங்களா பயங்கரமாக தாக்கி பேசியிருந்தாங்க, மியூசிக் டைரக்டர் தாக்கி பேசியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு நடிகை ஓகேங்களா, அவங்க வந்து தளபதியோட வீட்டு முன்னாடி வந்து டான்ஸ் ஆடினாங்க வச்சாங்க அப்படின்ற மாதிரி, இதற்கு தளபதிக்கும் இதற்கும் சம்மந்தம் கிடையாது. இப்போ என்ன ஒருத்தன் வந்து தண்ணி அடிச்சுட்டு நீ போய் தளபதி வீட்டு முன்னாடி டான்ஸ் ஆடுவியா? இப்போ ஒரு டேர் ஆர் ட்ரூத்துன்னு ஒரு கேம்லாம் விளையாடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு கேம்னு வச்சுக்கோங்களேன். ட்ரூத்னா உண்மையை சொல்லணும், டேர்னா சொல்கிறத செய்யணும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் ட்ரூத் ஆர் டேர் கேமில் வந்து த்ரிஷா அவர்கள் டான்ஸ் ஆடினதாக வந்து பப்ளிக்காக அந்த ஓப்பனில் இதில் அந்த வீடியோவில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக அளவில் வந்து போதைப் பொருட்கள் வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் எல்லாரும் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது, எந்த அளவுக்கு பொய் இருக்குது அப்படின்னா நமக்கு தெரியலை. ஸோ இந்த டயத்தில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஏன் பேசணும்? சரி பேசிக்கிங்க, அது உங்கள் பர்சனல் விஷயம், நீங்கள் உங்கள் யாரையோ டார்கெட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். தேவையில்லாமல் ஒரு கட்சி தலைவரோ இல்லை ஒரு உச்ச நட்சத்திர நடிகரை பற்றியோ வந்து தேவையில்லாமல் பேசுகிறதும் வந்து தேவையில்லாமல், ஆக்சுவலி அவருக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. யாரோ ஒருத்தவங்க வந்து ஆடுறதுக்கு ஏன் இதை வந்து இதில் வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ சுச்சி லீக்ஸ் அப்படின்ற அந்த ஸ்டார்டிங்லேருந்து அவங்க இப்போ வரைக்கும் எப்படி இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி நடந்துகிட்ருக்காங்க, அவங்க ஆம்பளைங்க மேலே வைக்கிற குற்றச்சாட்டுலாம் என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம முழுசாக ஆராயணும். ஏன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சரி, ஏதாவது பெண்கள் ஒன்று பேசிட்டா உடனே கொந்தளிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆண்களை பற்றின எந்த அக்கறையும் கிடையாது, ஆண்களுக்கு கௌரவம் கிடையாது, ஆண்களுக்கு மானம் கிடையாது, ஆண்களுக்கு ரோசம், சூடு, சொரணை, வெக்கம் இதெல்லாம் நம்ம யோசிக்கக்கூடாது, நமக்கு அதெல்லாம் கிடையாது அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆனால் இதெல்லாமே பெண்களுக்கு இருக்குது அப்படின்றத மட்டும் பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு சம்பவம் சின்னதாக நடந்துருச்சு அப்படின்னா உடனே கொந்தளிச்சுட்டு வந்துடுவாங்க. உதாரணத்துக்கு த்ரிஷா அவர்களை வந்து தப்பாக பேசின விஷயங்களாக இருக்கட்டும், ஓகேங்களா. அந்த கூவத்தூர் மேட்டரில் வந்து அந்த த்ரிஷா வந்து இழுத்து வச்சு ஒரு எம்எல்ஏ யாரோ பேசிட்டாரு, அது பயங்கர வைல்டாக போச்சு. மன்சூர் அலிகான் பேசுனது பயங்கர வைல்டாக போச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க, எப்படி நீங்கள் பெண்ணை இப்படி பேசலாம், அப்படி பேசலாம், இப்படி பேசலாம், பட் ஆணை எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணுன்ற ஒரு தராதரம் இல்லாமல் சுஜி அவர்கள் வந்து மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. அதை சிரித்து கொண்டு மீடியாவில் சிரிச்சுக்கிட்டே மீடியாவில் அதை கேட்டு அதை வந்து நமக்கு வந்து லைவ் பண்ணுறதும் அதே ஆண்கள் தான். ஸோ அவர்கள் வச்ச ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது அவர் ஹஸ்பண்ட் மேலே. அந்த லிஸ்ட்டில் தான் இந்த மீடியா பர்சன்லாம் இருப்பாங்களோ அப்படின்றது தான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு சந்தேகமாக இருக்குது. இந்த சந்தேகத்தை எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். So until then I'm signing off. So இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். See on another video. Love you all. Take care. Bye bye.